எல்லோருக்கும் வணக்கங்க. நான் சோட்டாணிக்கரை கோயிலில் நடக்கிற பஜனை பற்றியும் அண்டு நிர்மாலய தரிசனத்துலேருந்து குருதி பூஜை வரையும் அங்கே என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றதை ஷேர் பண்ண போகிறேன். நிர்மாலய தரிசனம் வந்து காலையில் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஸோ 4 மணிக்கு முன்னாடியே ரெடி ஆகிட்டு அங்கே போய் ஃபஸ்ட்டு அந்த பூஜையை நீங்கள் பார்த்துடணும். அது முடிச்ச கையோட அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க அம்மாவுக்கு. அது ரொம்ப நேரம் நடந்துகிட்ருக்கும். அது முடிகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சன்னிதானத்துக்குள்ளே போனோடனே ரைட் சைடில் சிவன் சன்னதி இருக்கும். அந்த சிவன் சன்னதியிலையும் அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இது எல்லாம் காலைல 6 மணிக்கு முன்னாடியே முடிஞ்சிட்ருக்கும். 6 மணி டைம் போல் இது ஸ்ரீவேலி பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ யானை கூட்டிகிட்டு வந்து அலங்காரம் பண்ணி வலம் வர வைப்பாங்க. யானை கூட நம்மளும் சேர்ந்து வலம் வர்ற மாதிரி இருக்கும்.
அப்புறம் வந்து அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா கீழ்காவு கோவிலில் குருதி பூஜை நடக்கும். காலையில் ஒரு குருதி பூஜை நடக்கும். அந்த குருதி பூஜையிலையும் போய் நம்ம கலந்துக்கணும். அங்கே கொடுப்பாங்க, தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கி பஜனையில் இருக்கிறவங்கள தவிர்த்து மற்றவங்க எல்லாம் அந்த டைமில் எடுத்துக்கலாம். பஜனையில் இருக்கிறவங்க அது அப்புறம் தான் எடுத்துக்கணும். அப்புறம் அந்த தீர்த்தம் இது பண்ணிவிட்டு அந்த சாமி கும்பிட்டுட்டு திருப்பியுமா மேல்காவு கோவிலுக்கு வரணும். வரும்போது லெஃப்ட் சைடில் சாஸ்தா சன்னதி இருக்கும். அங்கே போயிட்டு சாலிகிராமத்தில் இருக்க ஆஞ்சநேயர், பிள்ளையார், துர்கை எல்லாம் இருப்பாங்க. எல்லா சாமியும் நல்லா கும்பிட்டுட்டு அங்கே எள்ளு விளக்கு ரொம்ப இருக்கும். வேணும்னா வாங்கி ஏற்றலாம். ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேல்காவு கோவிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் 8 மணிக்கு வந்து பஜனை இந்த காலையில் இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பஜனையில் கலந்தவங்களுக்கு நெய் கொடுப்பாங்க. அதுதான் அங்கே ப்ரொசீஜர். அந்த நெய் வாங்கி அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போல் ரெகுலர் பூஜை நடக்கும். அப்புறம் பந்திரடி பூஜைன்னு ஒன்று நடக்கும். திருப்பியும் 11 மணிக்கு திருப்பியும் வந்து சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் முடிஞ்சு அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பி அம்மாவை தரிசனம் பண்ணணும். ஒவ்வொரு முறை சிவன் தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் போய்ட்டு அம்மா தரிசனம் பண்ணணும். அது முடிச்சதுக்கப்புறமா 12 மணிக்கு ஒரு ஸ்ரீவேலி பூஜை நடக்கும். அந்த டைமில் வந்து யானை வராது. அங்கே இருக்க குருக்களுங்க அவங்களே வந்து சாமியை கையில் வச்சுட்டு கோவிலில் 3 முறை சுற்றி வருவாங்க. அப்போவும் நம்ம கூடயே சுற்றி வரணும். அது முடிஞ்சதுக்கப்புறமா நட சாத்திடுவாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து 4-5 மணி போல் தான் திருப்பியும் கோயிலுக்கு போகணும். 5:30 மணி போல் கோயிலை சுற்றி விளக்கு ஏற்றுவாங்க. அதுக்கப்புறமா நான் அந்த பூஜைலாம் முடிஞ்சு திருப்பி 7 மணிக்கு சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் 8 மணிக்கு ஸ்ரீவேலி பூஜை திருப்பியும் செய்வாங்க. அந்த ஸ்ரீவேலி பூஜை கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட சுற்றி வர மாதிரி இருக்கும். அந்த பூஜையை முடிஞ்சதுக்கப்புறமா 8:30 மணிக்குள்ளே கீழ்காவு கோயிலுக்கு போயிட்டோன்னா அதுக்கப்புறமா நான் ஒரு 1.5 ஹவர் கிட்டத்தட்ட குருதி பூஜை, அதுக்கான டைமிங் ஒரு பெரிய டியூரேஷனாக இருக்கும். இங்கே மேலே இருக்க எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் கீழே போயிடுவாங்க. 9 மணிக்கு அங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அது சில சமயம் 10, 10:30 அதுமாரி டைம் ஆகும். அந்த குருதி பூஜை முடிஞ்சிட்டதுக்கப்புறமா நம்ம தலையிலலாம் தீர்த்தம் தெளிப்பாங்க. ஒவ்வொரு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தீர்த்தம் தெளிப்பாங்க. அந்த தீர்த்தம்லாம் நம்ம தலையில் படணும், அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறமா அந்த குருதி பிரசாதத்தை வந்து அந்த தீர்த்தமும் கொடுப்பாங்க. அதை வாங்கி குடிக்கணும். அதையும் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சந்தனம் அங்கேயே இருக்கும், அதை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குருதி பிரசாதம் வேணும்னா நம்ம ஒரு 20 ரூபாய் அதுமாரி காசு கொடுத்தா அவங்க இலையில ஒரு குருதி பிரசாதம் நிறைய வச்சு கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அது நல்லா நம்ம மஞ்சள் பிடிக்கும் போது, பிள்ளையார் பிடிக்கும் போது எப்படி இருக்குமோ அதே அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதை நல்லா நம்ம உலர்த்தி நல்லா ஃபேன் கீழ வச்சு ட்ரை ஆக்கி அதை பவுட்ரு பண்ணி வச்சுட்டா நம்ம எடுத்துகிட்டு வந்து எப்போ நமக்கு உடம்பு முடியலைனாலும் அந்த டைமில் அதை நம்ம அந்த இடத்துல வச்சு நம்ம நெத்தியில் வச்சுக்கலாம். தண்ணியில் குழச்சி எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல மேலே அப்ளை பண்ணிக்கலாம். தூங்கும் போது ஒரே ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டுக்கலாம். இதே போல் அந்த குருதி பிரசாதத்தை யூஸ் பண்ணிக்கலாம். உடம்பு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், உடனே ஹீல் ஆகும். இதே போல் பூஜை தான் அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க.